Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலுமாய் கூட கர்த்தர் இறங்குகிற கர்த்தர் என்ற தலைப்புல நம்ம தொடர்ந்து இந்த வாரம் முழுவதும் நம்ம தியானிக்க போகிறோம். இதற்கு ஆதாரமாய் கூட சகரியாக்கு எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கும் போது, நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன், நான் அவர்களுக்கு இரங்கினேன் என்று இங்கே வேதம் சொல்கிறது. அவர் சொல்றாரு, நான் அவர்களுக்கு இரங்கினேன். நம் ஆண்டவர் நமக்காக இறங்கி வந்து இம்மட்டுமாய் கூட அவருடைய இரக்கம் நம்ம மத்தியில இருக்கிறதுனால தான் கிறிஸ்துவுக்குள்ள நம்ம இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு நாளுமாய் கூட அவருடைய இரக்கத்தினால நம்மளை முடிசூட்டி நடத்துகிறவராக இருக்கிறார். வேதம் சொல்கிறது, அவர் இறங்குகிற கர்த்தர். யோசேப்பு வம்சத்தாரையும் யூதா வம்சத்தாரையும் பலப்படுத்தி அவர் நிலைக்க பண்ணி, வேதம் சொல்கிறது, அவர்களுக்காக இறங்கினேன் என்று அவர் சொல்றார். அவர் இறங்கப்படும் போது என்ன நடக்கும், அவர் எப்படிப்பட்ட எப்படியா இறங்குவார் என்று சொல்லி இந்த நாளிலே ஒரு முதல் காரியத்தை நம்ம தியானிக்க போறோம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டிலிருந்து நம்ம வாசிக்கும் போது, ஏழாம் வசனத்துல நம்ம வாசிக்கும் பொழுது, இமை பொழுது உம்மை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொண்டேன். அற்பகாலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமை பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் எப்படி இறங்குவாரா? நித்திய கிருபையுடன் அவர் இறங்குகிற கர்த்தராக இருக்கிறார். அவர் சொல்றாரு, என் முகத்தை இமைப்பொழுது மூடினேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் கர்த்தர் நமக்காக இறங்குகிறவராக இருக்கார். அப்படி அவர் நித்திய கிருபையுடன் அவர் இறங்குகிறவராக இருந்தால் நமக்கு என்ன காரியங்கள் நடக்கும் என்று சொல்லி பத்தாம் வசனம் சொல்லுகிறது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமல் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்றார். அவர் நித்திய கிருபையுடன் இறங்கினார்னா கர்த்தர் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலைத்திருக்கும் என்று சொல்றார். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் ஆண்டவர் நமக்கு நித்திய கிருபையுடன் இறங்கப்படும் போது அது நம் வாழ்க்கையில சமாதானத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. கேட்டுக்கொண்ட தேவ சொன்னமே, நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அவர் இறங்குகிற கர்த்தராக இருக்கார். நித்திய கிருபையுடன் இறங்குவார். எந்த சூழ்நிலை மத்தியிலும் அவர் ஒருபோதும் அவர் கிருபை நம்மை விட்டு விலகாது. கர்த்தர் சமாதானத்தை கொடுத்து நம்மை வழி நடத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.